என்னென்ன முன்னேற்றங்கள் உண்டு அப்படின்னா, உங்களுடைய குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் மறுபடியும் கிடைக்கும். அப்போ அங்கீகாரம் கிடைக்கும்போது என்ன ஆகும், நீங்கள் இன்னும் கொஞ்சம் சுமையை சுமக்கணும். இதுதான் உண்மை. அங்கீகாரம் கிடைக்குது, அதாவது என்ன சொல்லணும்னா, எங்கே ஒரு அங்கீகாரம் அதிகமாக கிடைக்கிறதோ அங்கே தான் ஆபத்தும் சம்டைம் வருகிறது என்பது உண்மை. ஸோ அப்போ கிரீடத்தை வைக்கிற மாதிரி வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பொறுப்புகளை கொடுப்பாங்க, உங்களை இன்னும் கொஞ்சம் பக்குவப்படுத்துவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் அதுக்கு தயாராக இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ முடிஞ்சளவு உங்களால் அந்த ஒவ்வொரு விஷயம், மற்றவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களால் செய்ய முடிஞ்சால் மட்டும் அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இல்லைன்னா என்ன பண்ணுங்கள், வேண்டான்னு சொல்கிறத நாசுக்காக சொல்லிட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் பட்டுன்னு வெளிப்படையாக சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சில நேரங்களில் உங்களை லாக் பண்ணிடுவாங்க, டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் மேபி உங்களால் அந்த அங்கீகாரத்துக்குரிய விஷயங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு குறைவுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் அதற்கான செயல்பாடுகளை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, நல்ல முன்னேற்றம் உண்டு. அதே போல் நம்மளுடைய ரிஷபராசி மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய இலக்கு என்னங்கிறத ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக யோசிச்சுக்கோங்க.